அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் கடந்த 15 ஆண்டுகளாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த முறை நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, பாகற்காய் ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து பிரகதின்ற ரகத்தை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த ரகம் வந்து நமக்கு நட சொல்லி அந்த காய்கறிகள் எடுத்துகிட்டு போகிறவங்க கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருந்தாங்க, இதை தான் பாகற்காய் விற்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் அதனால் இந்த ரகத்தை வாங்கிட்டு வந்து குழித்தட்டில் நடவு பண்ணி தான் குழித்தட்டில் நடவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து 12-13 நாட்கள் ஆகுது. இந்த 12-13 நாட்களில் நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சியை பாருங்கள். எப்பயுமே நம்ம குழித்தட்டில் நாற்றுக்கள் விட்டோம்னா நம்ம தோட்டத்துக்கு எடுத்து போய் வச்சு வெட்டி வளர்க்குறது கிடையாது, நம்ம வீட்டிலே வச்சு வளர்த்துருவோன்றது தான் ஒரு விஷயம். இந்த மாதிரி இங்கே வளர்க்குறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்குதுனாக்கா, தினமும் நம்ம காலையில் எழுந்த உடனே இந்த செடிகளை பார்த்து அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதை நம்ம பார்க்குறதுக்கு முடியும். அதே போல் எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் வச்சோம்னா மாடுகளை விட்டு மேய்ச்சிருவாங்க. அதே போல் வந்து ட்ரேவோட கண்களை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம தவிர்த்துக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்கோம். அதே போல் நம்ம தோட்டத்தில் கீழே வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து பூச்சிகள் அதிகமான அளவுக்கு செடிகளை கடித்து டேமேஜ் பண்ணிட்டோம். அதனால் நம்ம தோட்டத்துக்கு எடுத்து போகிறது கிடையாது. எப்பயுமே நம்ம வீட்டு மாடியிலே தான் வந்து இந்த குழித்தட்டுகளை செடிகளை வளர்ப்போம். வளர்த்த செடிகள் நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு திடமான அளவுக்கு முளைச்சிருக்கு. இந்த செடிகள் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் எடுத்து போய் நடவு பண்ணாக்கா கரெக்டான அளவுக்கு இந்த செடிகளை அப்படியே பிடிச்சிக்குன்றதுனால இப்படி வச்சுருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.